உங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது என்று லைக் பண்ணிட்டு வந்துட்டேன் சகோதரி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சாப்பிட்டேன் அண்ணே, நல்லா இருக்கேன். என்ன சாப்பாடுனா சோறு தான், பின்ன மாங்காய் கறியும் பீட்ரூட்டும் மீனும் உண்டு. அவ்வளோ தானே இன்னைக்கு. பின்ன காலையில் வச்சு சாம்பார் கூடி உண்டு. சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். முத்து வாங்க வாங்க. நைட்டு தெரியல என்னென்னு. சோறு இருந்தால் பிள்ளைகளும் நாங்களே அதை சாப்பிடணும் சாப்பிடுவோம். இல்லை வேறு ஏதாவது வேணும்னா தோசையோ மாவு உண்டு, தோசையோ ஏதாவது வேணும்னா சுட்டு கொடுத்துற வேண்டியதான். தங்கச்சிக்கு முகம் எல்லாம் வாடி இருக்கு, உடம்பு சரியில்லையா? நேற்று இல்லையா? நேற்று இருந்த ஒரு சந்தோஷம் இன்று இல்லை அண்ணே. இல்லை அண்ணே, குழப்பம் இல்லை. கொஞ்சம் தலைவலி இருந்து காய்ச்சல் இருந்தது மாறுச்சு. அதுக்கு ஒரு டயர்டு, வேறு ஒன்றும் இல்லை அண்ணே, நல்லா தான் இருக்கேன். ஹாய் மேடம், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? உங்கள் வீடியோ சூப்பர். நன்றி நன்றி வைரம் அண்ணே, சூப்பர். முத்து சரி. ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம். லைக் போட்டுட்டீங்களா? ரொம்ப நன்றி. சரி அண்ணே, வரலாம் வரலாம். இன்னைக்கு உங்களுக்கு வேலை இல்லையா வைரம் அண்ணே? வேலை இல்லையா இன்னைக்கு? சொல்லுங்க. ஓகே, அழகி டிரைவிங் பண்ண போகிறேன். ஓகே சரி, போயிட்டேன். சேஃபாக பார்த்து வண்டி ஓட்டுங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். மதிய வணக்கம். மதிய வணக்கம், மாலை வணக்கம் கூடி. பக்கத்தில் வந்துட்டு. ஓகேவா? சாப்பாடு டைம் 3:30 மணி. வேலைக்கு போகணும். அப்படியா? ஏன் அப்படி? என்ன வேலைக்கு போவீங்க அண்ணா? வைரமண்ணா? சொல்லுங்க, என்ன வேலை அப்படி உங்களுக்கு? Last one time. Hi, good afternoon. About video expression have beautiful days. Super. நன்றி நன்றி. அக்கா, உங்களை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நான் பிராமன் நினச்சேன் அக்கா. ஏன் அப்படி?